பீகார்ல நடக்க இருக்கக்கூடிய தேர்தல் வந்து உண்மையிலேயே நியாயமாக தான் நடத்தப்பட இருக்கா? இந்திய கூட்டணியானது பீகார் தேர்தலை புறக்கணிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு தேர்தலையே புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பின்னால எத்தனை பெரிய காரணங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்றது போல ஒரு கருத்தும், Tughlaqi ஐயா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையரா இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் மேல ஏன் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து வலுப்பெற்றுட்டே இருக்கு? ஆர்ஜேடியுடைய தலைவரா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவும் காங்கிரசும் ஒரே விஷயத்தை மேலும் மேலும் வலியுறுத்துறதுக்கான காரணம் என்ன? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதுக்கு பின்னால ஏன் இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு? வாக்காளர் பட்டியல்ல யார் இருக்கணும் யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது முடிவு செய்யறது தான் இந்த நடைமுறை அப்படின்னா இந்த நடைமுறை வந்து உண்மையிலேயே நியாயமாக தான் பார்க்கப்படுதா? வாக்காளர்களுடைய அடையாளம் எல்லாத்தையும் பிழையில இருந்து நீக்கிறதும் மறைமுகமா வந்து வாக்குகளை திருடுறதும் தான் இங்க நடந்துட்டு இருக்கா இந்த முறையுடைய பின்னால அப்படின்றதும், இந்த தேர்தல் முறைகேடு அப்படின்ற விஷயம் மேல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எவ்வளவு உண்மை வாய்ந்ததாக இருக்கு, இந்திய ஜனநாயகத்துக்கு இது வந்து ஒரு பெரிய அபாய சின்னமா மாறப்போகுதா அப்படின்றத பத்தி இருக்கக்கூடிய முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தினா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ பீகார்ல நடக்க இருக்கக்கூடிய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்படின்ற விஷயத்த இந்திய கூட்டணி வந்துட்டு தேர்தல் ஆணையம் நடத்திட்டு வரக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு முறையால இந்த முறையானதை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்றதுக்காக புறக்கணிக்க இருக்கிறதுக்காக வாய்ப்புகள்லாம் இருக்கு, அதை நாங்க வந்து பரிசீலனிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் உடைய அதிகாரிகள் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அந்த வாக்காளர் பட்டியல் மேல இருக்கக்கூடிய சந்தேகங்களை நாங்க வந்து மறைச்சு வைக்க முடியாம இருக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டு அது தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கி இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. இப்போ இந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பீகார் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிருஷ்ணா அல்லாவாரு வந்துட்டு கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு செய்தியாளர்கள் கூட்டத்துல வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பீகார்ல வந்து இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைஞ்சு இந்த பிரச்சனையை வந்துட்டு தீர்க்கக்கூடிய நோக்கில வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாக சொல்லியிருக்கிறாரு. அதோடவே இதுக்கு முன்பாகவே வந்துட்டு ஆர்ஜேடியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற முறையை வந்து எதிர்த்து வந்து புறக்கணிச்சு இருக்கிறதாக வந்துட்டு சில எதிர்க்கட்சிகளும் வந்து எதிர்க்கட்சிகளுக்கான மத்தியில வந்துட்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். அதோடவே பீகார்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலையுமே 1000 பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து குறைஞ்சது 25% பேர் வந்துட்டு உண்மையாக இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றதும், ஆனா இந்த பட்டியலானது வந்துட்டு பிஜேபி அதோட தேர்தல் ஆணையத்துடைய பண்புக்கு உட்பட்டதாக தான் நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அதனால இந்த விஷயத்தை வந்துட்டு எங்களால ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ அதோடவே வந்து இந்த தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதிய நடைமுறையானது வந்து முழுக்கவே எதிர்க்கட்சிகளால வந்துட்டு குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கு. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய நடைமுறையானது வந்து முழுக்கவே மோசடி செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக மாறி இருக்கு. அதாவது ஒரு கருவியாக தான் இதை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க, அப்படிதான் அறிமுகப்படுத்தியும் இருக்கிறாங்கன்றதை தெரிவிச்சிருக்காங்க. அதே போலதான் வந்து இந்த முறையில என்ன பண்ண பாக்குறாங்க அப்படின்னா, உண்மையாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாத்தையுமே விளக்குறதுக்கான ஒரு முயற்சியை தான் இந்த முறை மூலமா அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை முழுமையாகவே எதிர்க்கட்சிகள் வந்து நம்புறாங்க. அதனால எல்லா எதிர்க்கட்சிகளும் இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய முறையை தடுக்கக்கூடிய நோக்கில தான் வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கையும் வரிசையாக தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸும் RJD ரெண்டும் சேர்ந்து தேர்தல் முறைகளை மாற்றத்தை கொண்டு வரதுக்காக அரசியலையும் சரி நீதிமன்ற ரீதியாகவும் பெரிய அளவுக்காக போராடிட்டு வராங்க அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது. அதோடவே தேர்தலை முற்றிலுமாகவே புறக்கணிக்கிற அளவுக்கான ஒரு விஷயங்களுக்கான விருப்பங்களையுமே அவங்க வந்து இங்க பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையுமே கூட அல்லாவாரு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இப்போ ஒரு தேர்தலையே புறக்கணிக்கிற அளவுக்கு இவங்களுடைய பரிசீலனை போகுது அப்படின்ற பட்சத்துல எந்த அளவுக்கு இந்த ஒரு SIR அப்படின்னு சொல்லக்கூடிய நடைமுறைக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் நம்மளால பார்க்க முடிகிற ஒரு விஷயமாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. மேலும் இப்போ இந்த SIR வழக்கு குறிச்சிருக்கக்கூடியது ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து வர இருக்கிறதாக இருக்கு. இதுக்கு முன்பாகவே வந்து ஜூலை 10ஆம் தேதி அன்னைக்கு நீதிமன்ற தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்துட்டு ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை இந்த மாதிரியான ஆவணங்களை வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு செயல்படியாகக்கூடிய ஆதாரங்களா கருதணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருந்த அறிக்கையில வந்து இந்த மூன்று ஆவணங்களுமே தனித்தனியா ஆதாரமாக கருதப்பட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடவே அது எல்லாத்தையும் தாண்டி மற்ற ஆதாரங்களோட இணைச்சு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இங்க இருக்கு. இப்போ முழுக்கவே வந்து எதிர்க்கட்சிகள் இந்த ஒரு நடைமுறையை வந்து முழுமையாக எதிர்க்கிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்துட்டு ஒரு விஷயம் என்னன்னா, முன்னதாகவே பழைய வரலாற்றுக்கள் இருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலுடைய மோசடிகளும் அதோட அரசியல் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கங்கள் அப்படின்ற விஷயத்துல ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்திய தேர்தல வாக்காளர் பட்டியல நடக்கக்கூடிய இந்த மோசடி அப்படின்ற விஷயம்லாம் இங்க புதுசா நடக்கிறதெல்லாம் கிடையாது தான். கடந்த காலங்கள்ல பல மாநிலங்கள்ல வந்து வாக்குச்சாவடிகளை கைப்பற்றதோ இல்ல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எல்லாம் குறைக்கப்படுறது அப்படின்ற மாதிரியான வழக்குகள்லாம் நிறைய அளவுக்கு பதிவு செய்யப்பட்டுட்டு வந்திருக்கு அப்படின்றது உண்மைதான். இதனால வந்து தேர்தல் முடிவுகள்ல வந்துட்டு நம்பகத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. வேற ஒரு முடிவு வர வேண்டிய இடத்துல வேற ஒரு முடிவு வந்துருது. அதனால வந்து இந்த விஷயத்தால வந்து நம்ம தேர்தல் முடிவுல வரக்கூடிய ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது பெரிய அளவுக்காக அடிவாங்கிறதாக இங்க இருக்கு. தற்போது வந்து SIR முறையோட சேர்ந்து இருக்கக்கூடிய புதிய சிக்கல் வந்துட்டு பொதுமக்களுடைய வாக்குரிமை வந்துட்டு அதோடைய பாதுகாப்புல அச்சுறுத்தல் அதிக அளவுக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இப்ப இங்க உருவாகி இருக்கு. வாக்காளர் பட்டியல தவறான விவரங்களை சேர்க்கிறதும், உண்மையான வாக்காளர்களை வந்து பட்டியல இருந்தே நீக்கிறதும், இதோடவே இல்லவே இல்லாத வாக்காளர் பட்டியலை வந்து சேர்க்கிறது அப்படின்றதும், இந்த மாதிரி தவறாக அவங்களுக்கு வழங்குறது அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகள் இடையே வந்துட்டு பெரிய அளவுக்கான போட்டித்தன்மையும் மாறி இருக்கக்கூடிய அமைகிற விஷயமாக இந்த இடத்துல பார்க்க முடியுது.
இதனால வந்து தேர்தலுடைய முடிவுகள் அப்படின்றது சமூகத்தில் ஏற்படக்கூடிய அரசியல் அசாதாரணமான ஒரு நிலைக்கு வந்துட்டு அடிப்படை காரணமா மாறக்கூடிய அபாயமும் இந்த இடத்துல வந்து இருக்கிறதாக நம்மளால பார்க்க முடியுது. இப்போ முன்னதாக சொன்னது போல எதிர்க்கட்சிகள் வந்து இந்த நடைமுறையை வந்து முற்றிலுமாக எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல பல வழக்குகளை வந்து தொடர்ந்திருக்கிறாங்க. அந்த வழக்குகள் எல்லாமே தேர்தல் ஆணையத்துடைய புதிய நடைமுறைகள் வந்து நீதிமன்ற அனுமதி இல்லாம செயல்படுறதும் போலவும் பொதுமக்களுடைய அடையாள ஆவணங்களை சரியா மதிக்கப்படாம வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதாக இருக்கு. இது வந்து ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடக்கப்படக்கூடிய விசாரணையில வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை இந்த மாதிரியான ஆவணங்களை வந்து தேர்வு செய்யறதுக்கான முறையை வந்துட்டு நீதிமன்றம் வந்து மதிப்பீடு செய்யவும், அதே போல தேர்தல் ஆணையத்துடைய அணுகுமுறை பத்தி சர்ச்சைகளையும் எதிர்க்கட்சிகளுடைய நியாயமான சில கோரிக்கைகளுமே இப்போ வந்து தேர்தல் முறையில வந்து நம்பகத்தன்மையை வந்து கேள்வி கேட்க செஞ்சிருக்கு அப்படின்ற விஷயம் தான். அதோட வந்து நியாயமான சில நம்பகத்தன்மையான ஒரு வாக்காளர் பட்டியல் இல்லாம நடைபெறக்கூடிய தேர்தலும் ஜனநாயகத்துடைய அடிப்படையான சில உரிமைகளை வந்து முற்றிலுமாகவே பாதிக்கிறதாக இருக்கு. வாக்காளருடைய உரிமையும் சரி, தேர்தல் சுதந்திரம் வந்து எந்த ஒரு நாட்டுக்குமே முக்கியமான அம்சமாக தான் இருக்கு. ஆனா இங்க வந்து வாக்காளர் பட்டியல திருத்தத்துல ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளோ மக்கள் வந்துட்டு தேர்தலில் பங்கு எடுத்துக்கிறதுக்கான உரிமையை வந்து குறைக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குது. தரமாகவும் தெளிவாகவும் செயல்திறன் வாய்ந்திருக்கக்கூடிய தேர்தல் முறைகள் அப்படின்றது மட்டுமே வந்து பொதுமக்களுடைய அரசியல் நம்பிக்கையை வந்துட்டு பெரிய அளவுக்கு உறுதிப்படுத்துறதாக இருக்கும். வாக்காளர் பட்டியல் மோசடிகளோ இல்ல வாக்குரிமையை வந்துட்டு குறைக்கிறதோ தனித்துவமா இருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் எல்லாத்தையும் உருவாக்குறதால வந்து ஜனநாயகத்துடைய அடிப்படையான சில கொள்கைகளை பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறது சூழலுமே அந்த இடத்துல உருவாகிரும். பீகாருடைய இந்த அரசியல் சூழல்ல இப்போ கடுமையாகவே இந்த விஷயமானது நிலவிட்டு இருக்கு. பிஜேபியுடைய ஆட்சி நிலை அப்படின்றது எதிர்க்கட்சிகளுடைய கூட்டமைப்புகள் அதோட அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லாமே தேர்தல் களம் மேல நேரடியான சில தாக்கங்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. எதிர்க்கட்சிகள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை முறையாக சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தும் போது புறக்கணிப்பு அப்படின்ற சில நடவடிக்கையுமே தேர்தல் முடிவுகளை வந்து மாற்றத்துக்கான சக்தி இருக்கிறதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஜான் சுரஜ் கட்சியுடைய பீகார்ல இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகளோட எல்லாரும் இணைஞ்சு SIR முறையை வந்துட்டு எதிர்க்கக்கூடிய முயற்சியிலையும் இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் மேலுமே வந்துட்டு ஒருங்கிணைச்சு செயல்பட்டாங்க அப்படின்னா இந்த தேர்தல் நிலைமை வந்துட்டு புதிய மாற்றங்களை எதிர்கொள்ளும் அப்படின்றதுல இங்க எந்த விதமான சந்தேகங்களுமே இல்லை அப்படின்ற ஒரு பார்வை தான் இப்போ மொத்தத்துல இந்திய கூட்டணி அப்படின்றவங்க பீகார் சட்டமன்ற தேர்தலை தேர்தல் ஆணையத்துடைய இந்த முறையை வந்துட்டு முற்றிலுமாகவே மறுத்துட்டு அதை புறக்கணிக்கிறதுக்கான நடவடிக்கையை இப்போ பரிசீலனை செஞ்சுட்டு வராங்க. காங்கிரசும் சரி, ஆர்ஜேடி மாதிரியான முக்கிய கட்சிகள் எல்லாருமே இந்த முறை வந்து வாக்காளர் பட்டியலில் வந்துட்டு ஏற்படுத்தி வரக்கூடிய இந்த முயற்சி அப்படின்ற விஷயத்தை அரசியல் ரீதியாக வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்டுட்டும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்திய கூட்டணி வந்து தேர்தல் நம்பகத்தன்மையை காக்கக்கூடிய வகையில தான் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் கண்டறிஞ்சு சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவசியத்தை வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதோடவே தேர்தல் வந்து முழுமையான ஒரு நியாயமான முறையில நடத்தணும் அப்படின்றதுல உறுதியான நிலைப்பாடையும் அவங்க எடுத்திருக்கிறாங்க. இதனால SIR முறையை ஏற்காம அதிகாரப்பூர்வமா அமைப்புகளை செயல்படுகளா இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் சரி ஊடகங்களையும் இதை வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு வராங்க. இந்திய கூட்டணியில இந்த நடவடிக்கை அப்படின்றது பீகார்ல தற்போதைய அரசியல் நிலவரத்தை பிஜேபியுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக கூடிய ஒரு சக்தியாக மாறி இருக்கு. பிஜேபியுடைய வலுவான ஆதரவோட தான் வந்து தேர்தல் ஆணையத்துடைய இந்த செயற்பாடுகள் எல்லாமே இணைஞ்சு செயல்படுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் விமர்சனத்தை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்திய கூட்டணியோட புறக்கணிப்பு முடிவுமே இந்த தேர்தலில் வாக்காளர் உரிமைகள் அதோட தேர்தல் நேர்மையை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முக்கிய அரசியல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லியும் கருதப்படுது. இது மூலமா இந்திய கூட்டணி வந்து பீகார்ல மட்டும் இல்லாம இந்தியாவுடைய பிற மாநிலங்கள்லையுமே தேர்தல் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய நோக்குல ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதாக இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புமே இங்க பார்க்கப்படுறதாக இருக்கு. தேசிய அளவுல இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய செயல்திறனும் சரி, அரசியல் மீது இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நம்பிக்கையும் மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு வலுவான போராட்டமாக இது அமைஞ்சிருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.